யாராலும் மாற்ற முடியாது இல்லையா?
மாற்ற முடியாது இல்லையே.
அப்படி இப்படி கலை காவிய இந்த கிராமிய கலையிலே சிறந்த நடிகனாய் விளங்கிய என் உயிர் நண்பன் எடுக்கக்கூடிய பாட்டு பாலமுருகையனே உன்னை பார்க்க வேண்டுறனே முருகா, பாலமுருகையனே உன்னை பார்க்க வேண்டுறனே முருகா, பாலா உந்தனை நானா தொழுதேன், பாலா உந்தனை நானா தொழுதேன், பாலா உந்தனை நாளா தொழுதேன், வேளா எந்தனை ஆதரித்தவனே.
ஏய் ஏய் ஆமா.
சக்தி வேலை கொடுத்தாய் முருகா, இந்த சண்டாளனம் அடித்தான். சக்தி வேலை கொடுத்தாய் முருகா, சண்டாளனம் அடித்தான். சங்கரியானவர் பங்கரவன் மைந்தன், சங்கரியானவர் பங்கரவன் மைந்தன், சங்கரியானவர் பங்கரவன் மைந்தன், சிங்காரியானவர் எந்தனை ஆதரி. எப்படி சிவலிங்க நாடுகள் நடிக்கின்ற போது முதன் முதலாக
ஏய் ஏய் ஏய்
எடுக்கக்கூடிய ஒரே ஒரு பாடல் இன்று மறைந்து விட்டது.
எப்படி? ஆமா.
யாருமே பாடுறதில்ல.
இல்ல.
இந்த சுருள் போட்டு அழகா முருகன் மேல பாடக்கூடிய பாட்டு.
ஏய் ஏய் பாட்டு.
இப்படி ஆடி பாடிய கால்கள் எல்லாம் அடங்கிவிட்டது.
ஆமா.
ஆறடி மண்ணுக்குள்ளே,
ஏய் மண்ணுக்குள்ளை
நாட்டுக்கு நாடு மகா நாடு.
மாடு.
இப்படி சிவனாகப்பட்டவர் மாண்டு மறைந்தாலும் யாரும் சத்தம் சவுண்டு கொடுத்தாலும் கூடாது.
ஏய் மறந்தாலும் அழக்கூடாது. ஏய்
உப்பில்லா உணவாகிலும் ஒப்பிடன் பரிமாறினால், உப்பில்லாத உணவாகிலும் அதை ஒப்புடன் பரிமாறினால் அதுவே அமிர்தத்துக்கு மிஞ்சும் என்றார் சிவலிங்கம் ஆசிரியர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து.
ஏய் அனுபவிக்கிறோம். ஏய் ஆமா. ஏய்
உப்பே இல்லைன்னா கூட பரவாயில்லையா, அதை அழகா பரிமாறணும்.
இல்லையா? ஆமா.
அந்த பரிமாறக்கூடிய விதம் இருக்கிறதே, பெண்கள் அதை ஆண்கள் ஆயினும் பெண்கள் ஆயினும் சாப்பிடக்கூடிய நேரம் அதுவே அமிர்தமா.
ஆமா. ஏய் நேரம் அமர்ந்துருமா?
இது சிவலிங்கம் சொல்லக்கூடியது.
சரி.
அது மட்டுமா, திருப்புகழை எழுதினார் அருணகிரிநாதர்.
ஏய் ஏய்
எப்படி திருப்புகழ் திருவாசத்துக்கு ஒரு வாசமும் இல்லை.
ஏய் இல்லை.
அப்படி திருப்புகழை எழுதியவர் அருணகிரிநாதர்.
ஏய்
அருணகிரிநாதருக்கு துணை வந்தவர் ஆண்டவர்.
ஏய்
அவனுக்கு துணை வராது போனாரே.
ஆமா.
அப்படி அருணகிரிநாதருக்கு துணை வந்தவர் ஆண்டவர்.
ஆண்டவர்.
ஆண்டவனுக்கு துணை வந்தவன் முருகப்பெருமான்.
ஏய்
முருகப்பெருமான் பிறந்ததே சரவண பொய்கை.
ஏய்
அந்த சரவண பொய்கையே கங்கா.
ஏய்
அந்த கங்கையை மணைந்தான் ஈசன்.
ஏய் ஏய்
ஈசன் ஏறுவதே விஸ்வம். விஸ்வத்தை படைத்தவனோ பிரம்மா.
ஏய்
அந்த பிரம்மாவின் மனைவி கலைவாணி.
ஏய்
கலைவாணியின் கையில் இருப்பதே வீணை.
ஏய் ஏய்
அந்த வீணையை கூறினான் நாரதன். நாரதன் செய்வதே கலக்கம்.
ஏய்
கலக்கத்தையே படைத்தான் தக்கன்.
ஏய் ஏய்
தக்கன் மகனே சக்தி. சக்தி கையில் இருப்பதே கபாலம்.
ஏய்
கபாலத்தை அழிக்க பிறந்தான் அசுரன்.
ஏய்
அந்த அசுரன் செய்வதே அக்கிரமம்.
ஏய்
அக்கிரமத்தை அழிக்க பிறந்தது சக்கரம்.
ஏய்
அந்த சக்கரம் என்றால் 10 அவதாரம் விஷ்ணு.
ஏய் ஏய்
10 தலை படைத்தவன் ராவணன்.
ஏய்
அந்த ஆளி என்றால் கேது, கேது என்றால் ஆளி.
ஏய் ஏய்
பார் கடலிலே பள்ளி கொண்ட பரந்தாமன் தங்கையாய் விளங்கி வரக்கூடிய திரௌபதி என்று உரைப்பார்.
ஏய் ஏய்
யாரே? சிவலிங்கம்.
சிவலிங்கம்.
இந்த திருப்புகழை பேசுவதற்கு ஒரு நிமிடம் நாக்கு கூசுகிறது, நாக்கு அடைக்கின்றது.
ஏய் ஆமா.
இருந்துட்ட போதிலும் சிவனாகப்பட்டவர் அந்த இறைவனுடைய திருவடி நிலையில் அமைதி பெற வேண்டும்.
இருந்தாலும் ஏய் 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 ஏய்
குடும்பத்தார் எல்லாம் கொடுப்பதற்கென்று ஒரு மனம் வேண்டும். அள்ளி அள்ளி கர்ணனை போல் கொடுத்திருக்கிறார்கள்.
ஏய் ஏய் ஆமா.
தானவீரிய கர்ணன் இல்லையா? ஜெயம் வீரிய கர்ணன்.
ஏய்
அங்கு தேசத்தில் அள்ளி கொடுத்த கர்ணன்.
ஏய் ஆமா.
கர்ணனுடைய புகழ் இருக்க வேண்டும் இல்லையா?
ஆமா.
கர்ணனுடைய அந்த சொர்க்கபதிக்கு சென்று மோட்சம் கிடைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி தெரிந்தும் தெரியாதும் அறிந்தும் அறியாதும் இந்த நாடகத்தை விட்டிருக்கிறார்கள்.
ஆமா. சொல்லி ஆமா.
அப்படி இருந்த போதிலும் குடும்பத்தெல்லாம் எப்படி இருக்கணும், எப்படி நினைச்சாங்க சிவலிங்கனை?
இருந்தாலும் எப்படி இருக்கணும்?
எப்படி நினைச்சாங்க? உன்ன பேருந்தோனையா நாங்க என்ன இருந்தோம் ஐயா, உன்ன பேருந்தோனையா நாங்க என்ன இருந்தோம் ஐயா, என்ன மாதிரி மனுஷா அந்த எந்திர சுத்தியும் ஐயா, என்னமா நீ மனுஷா அந்த எந்திரன் சுத்தியும் இப்படி உன்னையே துணையாய் நம்பிக்கொண்டிருந்தேன்.
ஏய் எப்படி?
இந்த குடும்பத்தார் அனைவர்களும் உன்னையே உற்ற பெருந்துணையாக உன்னையே துணையாக நம்பி தம்பி சென்றிருக்கிறான், என் மகன் சென்றிருக்கிறான்.
ஏய் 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 ஆமா.
வரும் வரைக்கும் வழி மீது விழி வைத்து விழித்த கண் விழித்தபடி எப்ப வருவானோ எப்ப வருவானோ என்று சொல்லி அனைவர்களும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் சென்றவன் வரவில்லையே என்று, சென்றவன் வரவில்லையே என்று நான் ஐயோ முறை என்று.
ஏய் ஏய் நேரம் ஏய் ஏய்
நான் கூத்தாடிட்டேன் ஐயோ.
ஆ விடாத கையத்தான.
இப்படியாக குடும்பத்தில் உள்ள அனைவர்களும் ஐயோ முறையோ என்று சொல்லி ஆண்டாண்டு காலம் அழுதாலும் மாண்டவர்கள் வருவாரா?
ஏய் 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 வரமாட்டார் வரமாட்டார்.
வரமாட்டார்கள்.
ஏய் ஆமா.
வாழ்த்துவது நம்மளுடைய பெருமை இல்லையோ? இனிமேலும் இந்த இடத்தில் யம தர்மராஜன் சமநந்தாபுரியை ஆண்டு கொண்டிருக்கிறார்.
ஏய் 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 ஆமா.
ஆனா யாரானாலும் எப்படி ஆனாலும் எப்பொழுதுமே யாரும் ஐயோ என்று சொல்லக்கூடாது.
ஏய் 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 ஆமா. ஐயோ நீ சொல்லக்கூடாது.
குடும்பத்தில் வாழ்க்கை முறை நடத்தி கொண்டிருக்கிற நேரம் கணவன் அடித்தாலும் சொந்த பந்தம் அடித்தாலும் பிள்ளைகள் அடித்து விட்டாலும் பெரியோர்கள் பெண்களாக போனாலும் ஆண்களாக ஆனாலும் ஐயோ என்று சொல்லக்கூடாது.
ஏய் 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 சொல்லக்கூடாது.
ஏன் தெரியுமா?
ஏய்
நான் சொல்லக்கூடிய வார்த்தை நாடெங்கும் பரவும்.
ஏய் ஏய்
ஐயோ என்று சொன்னால் யம தர்ம ராஜனுடைய மனைவியா விளங்கி வரக்கூடிய சயாதேவியின் இரண்டாவது பேர் ஐயோ.
ஏய் ஏய் ஐயோ.
அப்போ அவளாகப்பட்டவள் கணவனை பார்த்து அந்த குழந்தையாகப்பட்டது என்னை கூவி கூவி அழைத்துக் கொண்டிருக்கிறான், சாமி சென்று வா என்று சொல்லுவாரா?
ஏய் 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 சொல்லுவாரு.
அதனால எத்துன்பம் வந்தாலும் ஐயோ என்று சொல்லக்கூடாது.
ஏய் ஆமா.
அப்படி இருந்துட்ட போதிலும் எப்படி திருவருமா இந்த காசியிட்ட பேர்களுக்கு கருமங்கள் துளைந்து விட்டோம்.
ஏய் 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 ஏய்
அப்படியே நாட்டுக்கு நாடு மகா நாடு நன்னாடு பொன்னாடா விளங்கி வரக்கூடிய பழையூர் கிராமத்தைச் சேர்ந்த யார் திருவருமா?
ஏய் ஏய் யாரு?
ஆபரேட்டர் மாது 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்.
ஏய் ஏய் எப்படி?
எப்படி? சிவலிங்கனாகப்பட்டவர் இந்த பஞ்சாயத்திலே போதகாடு பஞ்சாயத்திலே மெம்பராக இருந்தவர்.
ஏய் ஏய் ஏய்
5 ஆண்டு காலம் மெம்பராக இருந்து 3 ஆண்டு காலம் முடிவதற்குள்ளே உயிர் பிரிந்திருக்கிறது.
ஏய் ஏய் ஏய்
அதனால என்ன சொல்றார் தெரியுமா?
ஏய்
அவர்கள் ஆத்தேனத்தான் ஐயோ வாழாதே சிவலிங்கனுக்கு அடிவாழ சாமி நாரூருக்கு உனக்கு அடிவாழ சிவலிங்கம் நாருரையும் உனக்கு அடுக்க அடுக்கா சாமி வாழ கண்ணீர். மாது பிள்ளைக்கு எப்படி சொல்றாரு?
ஏய்
உனக்கு அடுக்குமாறு சிவலிங்கம் பொருத்தமில்லை, நீ பிறந்தமான சாமி உனக்கு சொந்தம் இல்லை.
இப்படி நீ வாழ்ந்த காலம் நாகமன்னா போதும் என்று சிவனையோ வைகுந்தமா. சிவாஜயம்
ஏய் சரி.
25 ஆண்டுகளாக 30 ஆண்டுகளாக ஆபரேட்டர் வேலை செய்து மக்களுக்கு தாகம் தீர்க்கக்கூடிய வேலையை செய்து கொண்டு வரக்கூடிய தர்மதுரை என்று சொல்லக்கூடிய மாதா அளிக்கப்பட்ட காஞ்சானும் தன் தம்பியாகிய சிவலிங்கன் மீதில் ஒரு கஞ்சனம் கொடுத்து மறு கஞ்சனம் மலை போல் வளர்ந்து அண்ணன் தம்பி எல்லாம் ஹரிராமர் போலவும் அக்கா தங்கச்சி எல்லாம் சீதலட்சுமி போலவும் அவங்களுடைய கூட்டம் குலையக்கூடாது, கொண்டையில் இருக்கக்கூடிய பூக்கள் வாடக்கூடாது, இந்த அங்கு தேசத்திலே அள்ளி அள்ளி கொடுத்த தானவீரிய கர்ணன் போல் வாழ வேண்டும்.
ஏய் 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 ஏய்
சிவோச்சயம்.
சுவாசி.